சொல்லு, நீ ஏன் ஸ்கூல் போல?
அங்க பாரு,
நீ ஏன் ஸ்கூல் போல? இது என்னது? இது ஃபோன். இது ஃபோன். இது ஏன் ஃபோன் தான் இது. பேரா? இது பேர் ஃபோனு.
இது இது
அது அழுக்கு
அதுதான் அவங்க பேரா? பின்னாடி என்ன இருக்கா? ஹல்க்கு. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
இது
உங்க பேர் சொல்லுங்க. ஸ்டீனாவா உங்க பேரு?
வரும் வரும், இது வரும். விட்டுற மாட்டா, விட்டுற. பிடிச்சிடணும் கரெக்டா, சரியா? கரெக்டா எலி வந்து பிடிச்சிடணும்.
அது எப்படி உக்காந்துருக்கு பாரு, தேங்காய் வெட்டுறதுக்கு. தேங்காய்க்குள்ள எலி இருக்குதாம் பாரு. ஆ சரி பார்க்கலாம்.
ம், வந்துன்னா பிடிச்சிடணும், சரியா?
யார் பிள்ளைமா அது?
இதா
ஆ கணிந்து பேர புள்ளையா நீங்க? சரி, உங்க பாட்டி பேர் என்ன? ஆ, உங்க பாட்டி பேர் தெரியாதா? சரி, உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன? அந்த வீட்டில் பேய் தான் இருக்குது வா.
இதா இதா
ஆமாம், அந்த வீட்டில் பேய் இருக்குது. ஆமாம், பேய் இருக்குது அந்த வீட்டுக்குள்ளே.
இது
அங்கேயும் தான் பேய் இருக்குது.
அங்க
அங்கே பாரு, எலி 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 உடைக்கிறான் பாரு அண்ணா.
தலையை.
தேங்காய்க்குள்ளே எலி இருக்குது.
தலை தலை அடிச்ச
நீ தள்ள ஏன்டா இடிச்ச?
நான் அடிக்கிறக்கா, அவளே போய் சொல்றாக்கா.
நான் போய் சொல்லல, போய் போய் சொல்ல.
ஆ பாரு, குட் கேர்ள். அவ பொய் சொல்லலையா? அண்ணன் தான் பொய் சொல். ஆ, அண்ணன் தான் பொய் சொல்கிறானா?
நான் போய் நான் போய் சொல்றேன். இப்போ போய் எலி இருந்தா பிடிக்காது, சரியா? விட்டுணும். ஆய் ஆய், எலி வர மாட்டேங்குக்கா. நேரு இரு இரு ஸ்ரீனா, வேகமாக வச்சிருவோம். வந்துச்சு. ஆகட்டே எலி எ- எலி எலி வருதுந்தா வந்து எலி வந்து பாரு. ஆகட்டு ஆக, இங்க கிட்ட வாடி. இந்தா இந்தா. ஆ ஏய், அடிங்க மென்டலு.
நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா?
வேணுமா?
என்ன போய் உனக்கு சாக்லேட் எடுத்துட்டு வரேன்.
வேணுமா?